Hello friends, Ayyanar Thunai என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். கதையில் ஏதோ பெருசாக ஒரு ட்விஸ்ட்டை கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே புரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு பயங்காட்டி தான் கதையை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் எபிசோட்டில் சேரன் அந்த பொரியலை எடுத்து வைக்கும்போது பார்த்தோன்னா கார்த்திகா ஞாபகத்தில் இருக்காரு. கார்த்திகா உள்ளே வந்து அதே மாதிரி கூப்பிட்றாங்க. அப்போ கார்த்திகாவை பார்த்ததுமே சேரனுக்கு ரொம்ப பதட்டம் ஆகிடுது, என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு. ஆனால் கார்த்திகா ரொம்ப மெச்சூராக பேசுகிறாங்க, தாலியெல்லாம் எடுத்து காட்டுறாங்க. நான் வீட்டில் சொல்லிட்டு தான் மாமா வந்தேன், இந்த மாதிரி ஊருக்கு கிளம்புறோம், உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லிட்டு சூப்பராக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேரனும் சூப்பராக பேசுகிறாரு. இப்படி பேசும்போது நான் இந்த இடத்த மிஸ் பண்ணுவேன், நிற்கிறது உங்கள்கிட்ட பேசுனதை மிஸ் பண்ணுவேன், அதே போல் வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சேரனுக்கு வந்து கார்த்திகா அட்வைஸ் பண்ணி இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. சேரனும் சூப்பராக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே பார்த்தா ப பல்லவன் வந்து காலேஜ் முடிச்சு வராருல, அதை பார்த்ததுமே அவர் ரொம்ப பதட்டமாயிடுறாரு. இதை வந்து பார்த்தோன்னா சேரன் சோழன் நிலாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, பாண்டியனுக்கும் சொல்லிடுறாரு. அவங்களும் ரொம்ப பதட்டத்தோடு பார்த்தோம்னா வீட்டுக்கு கிளம்பி வராங்க. அடுத்து சேரன்கிட்ட வந்து அந்த மாதிரி என்னோட ஹஸ்பண்டை கூப்பிட்டு வரேன், உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கார்த்திகா சொன்னதுமே சரி நைட்டு விருந்துக்கு வாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. அடுத்து இவங்க நாலு பேரும் வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ சேரன் பார்த்துட்டு இவங்கள்ட்ட பேசும்போது அவங்க வந்து அதாவது கிண்டல் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு இல்லை கார்த்திகா சொல்லிட்டு தான் வந்தாங்க, ரொம்ப மெச்சூராக பேசுகிறாங்க, அந்த மாதிரி நைட்டுக்கு விருந்துக்கு வர சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்னதுமே எதுவும் பிரச்சனை வேணாம் அப்படிங்கும்போது இப்போ சேரன் தொடர்ந்து அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிலா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. பல்லவன், பாண்டியன், அதே நேரத்தில் சோழன், இவங்க மூணு மூணு பேர் அப்படியே கொஞ்சம் பதட்டத்தோடு தான் இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தா விருந்து ஏற்பாடு எல்லாம் சமையல் சாப்பாடெல்லாம் சாமா சாமான்லாம் வாங்கிட்டு வந்து சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பார்த்தா நடேசன் வராரு. நடேசன் வந்ததுக்கப்புறம் எதுக்கு இந்த மாதிரிலாம் சமைக்கிறீங்க, அந்த கார்த்திகா அவங்க ஹஸ்பண்டும் வராங்க அப்படிங்கிற விஷயத்தையும் வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் சேரன் சொல்கிறாரு. நடேசன் ரொம்பவுமே கோவப்படுறாரு. சேரன் வந்து அதெல்லாம் முடியாது வரட்டும் அப்படிங்கிற மாதிரி அவரும் தொடர்ந்து பேசுகிறாரு. இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கோவப்பட்டு ந நிலா எல்லாம் பேசினாலும் நடேசன் ரொம்ப கோவப்பட்டு அவங்களாம் இங்கே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ வந்து சேரன் வந்து இன்றைக்கான எபிசோடில் ரொம்ப கோவமாக இல்லை அவங்க இங்கே வரட்டும், அந்த மாதிரிலாம் எந்த தப்பும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சத்தமாக சொல்கிறாரு. அப்படியே சேரன் ச நடேசன் வந்து அப்படியே அமைதியாயிடுறாங்க. எல்லாருமே என்ன ஆச்சு, சேரன் வந்து இவ்வளோ கோவப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதோட இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. சரி, இப்போ கதையை பற்றி யோசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ பெரிய ஒரு ட்விஸ்ட்டை கொண்டு வர போகிறாங்க கதையில். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆவரேஜான கதையை நம்பி அதாவது மூவ் பண்ணி எபிசோட்டை கொண்டு போக மாட்டாங்க. ஏதோ ஒரு செம பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை கொண்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். ஒரு வேளை ப்ரொமோ வந்துச்சுன்னா ப்ரொமோ வச்சு பேசலாம், அப்படி இல்லாட்டி நாளைக்கான எபிசோட் பார்த்துட்டு தான் நம்ம டீட்டெயிலாக பேசணும். என்ன இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னாக்கா ஒருவேளை அந்த புது மாப்பிள்ளைக்கு எதுவும் தகவல் தெரிஞ்சு வேறு மாதிரி கதையை கொண்டு போயிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய கதை என்ன மாதிரி சுவாரஸ்யமாக இருக்கும்னு நீங்கள் கெஸ் பண்ணி வச்சிருக்கீங்களோ அதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.